பணத்தை வந்து அபரிதமாக ஈர்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு வேணுமா? அதுக்கான தாந்திரிகம் இது. அதுக்கு தேவை வந்து என்னன்னாக்கா, ஒரு ஏதாவது ஒரு நோட்டு, நம்ம ருப்பீஸு, எந்த ரூ ஊர் நோட்டு வேணாலும் இருந்துக்கலாம், க பணம் இது இல்லை. அதுக்கப்புறம் க்ரீன் கலரில் கேண்டிலு, அப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷு புதினா லீவ்ஸு கொஞ்சம், அப்புறம் புதினா பவுடரு கொஞ்சம், பட்டை பவுடர், அதுக்கப்புறம் வந்து மணி ஆயில்னு சொல்லுவோம். அந்த மணி ஆயில் இல்லைனாக்கா உங்ககிட்ட ரோஸ்மெரி ஆயில் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனாக்கா நார்மலாக ஆலிவ் ஆயிலோ இல்லை ஒன்றுமே இல்லைன்னா தேங்காய் எண்ணெயும் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. பட்டை பவுடர், புதினா பவுடர் ரொம்ப முக்கியம். இது வச்சுக்கோங்க. நான் எப்படி பண்ணணும் இந்த தாந்திரிகங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூபும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கு வந்து நான் தீர்வு சொல்லியிருப்பேன். சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் கூட சொல்லுங்கள். எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். பிரச்சனையை கண்டு நீங்கள் பயந்து ஓட வேண்டாம், எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். எந்த பெரிய மலை மாதிரி பிரச்சனைன்னு நினச்சா கூட அதுலேருந்து கூட நீங்கள் வெளியில் வர முடியும். அதோட இல்லாமல் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அதிகமாகி உங்களை உங்களுக்கு எப்பவுமே வந்து பிரச்சனைகளே வராமல் உங்களை பாதுகாத்துட்டு வரும். இதை கட்டாயம் இந்த பரிகாரங்களெல்லாம் பண்ணி பாருங்க, தாந்திரிகத்தெல்லாம் பண்ணி பாருங்க. சின்ன சின்ன எளிமையான பொருள், அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் செலவு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளில வந்துடுவீங்க பிரச்சனைகள்லேருந்து. என்னை வந்து ஒரு அம்மாவா சகோதரியா நினச்சிக்கோங்க. யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், ரீல்ஸ் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில். அதையும் பாருங்க. எது வந்து உங்களுக்கு சௌகரியமோ அதை பண்ணுங்க. கட்டாயம் வந்து ஒன்று இல்லைன்னா இன்னொன்று வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் வந்து சோர்ந்தே போயிடாதீங்க. ஏதாவது ஒன்று வந்து உங்களை வந்து டக்குன்னு வந்து இது பண்ணி விட்டுரும், தூக்கி விட்டுரும். சில பேருக்கு சீக்கிரமாக நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். அதனால அதை பற்றியெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. டக்கு டக்குன்னு பண்ணிட்டே வாங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபாயில என்ன ஆகிட போறீங்க, சரியாகுமா ஆகாதா அந்த அவநம்பிக்கையெல்லாம் வேண்டாம். பிரபஞ்ச சக்தி மேலே நம்பிக்கை வைங்க. இப்போ அதனால தான் நீங்கள் வந்து ஏதோ ஒரு பரிகாரம் சொல்றதுக்கு என்ன மாதிரி ஒரு ஆள் வந்து சொல்றாங்க, நீங்க செய்றீங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் குறையும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சேனல்ல போய் பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ரூபா நோட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு க்ரீன் கலர் கேண்டில் எடுத்துகிட்டு அதில் வந்து உங்களுடைய ஃபுல் நேம் எழுதுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து.
அதுக்கப்புறம் வந்து நம்ம ருப்பீஸ்னு தானே யூஸ் பண்ணுறோம். நம்ம ருப்பீஸு, டாலர் சிம்பிள், அதனால் அந்த மணியோட சிம்பிள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது வந்து மணி ஆயில். நீங்கள் வந்து வேணுமானாக்கா ஏதாவது ஆலிவ் ஆயில்லாம் கூட போட்டுக்கலாம். அதை வந்து இப்படி தடவிடணும். தடவிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த ரூபா நோட்டு மேலே வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த புதினா வச்சுக்கணும். புதினாவோட லீவ்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரெஷ் லீவ்ஸு, அதை வந்து இப்படி ரூபா நோட்டில் சுற்றி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, புதினாவோட பவுடர் அதை வந்து இப்படி தடவிடுங்க. நான் வந்து புதினா ட்ரை புதினா பவுடர் வச்சுருக்கேன். அதை ஜஸ்ட் இப்படி அந்த ஆயிலுக்கு மேலே நான் அதை தடவிடணும். தடவிட்டு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே வந்து இந்த மெழுகுவர்த்தியை நீங்கள் ஏற்றி வைக்கணும். இது கீழே நீங்கள் ஏதாவது ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து மணி எனர்ஜி வந்து இதுலேருந்து உங்களுக்கு வந்து பயங்கரமாக வந்து உங்களுடைய இதில் வந்து பரவும். மணி எனர்ஜி ஜாஸ்தியாக ஆக உங்களுக்கு பணத்தை ஈர்க்கிற சக்தி அதிகமாகும். புரிஞ்சிருச்சு இல்லை உங்களுக்கு? ஃபஸ்ட்டு வந்து ரூபா நோட்டை இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ட்ரை புதினா லீவ்ஸ், ட்ரை புதினா லீவ்ஸ் இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத கூட போட்டுக்கலாம், இல்லைனா ட்ரையும் போட்டுக்கலாம். இப்படி சுற்றி வச்சுக்கோங்க. ஒரு கேண்டில் எடுத்துக்கோங்க. கேண்டிலில் வந்து உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறமா வந்து டாலர் சிம்பிள் இல்லைனாக்கா ருப்பீஸ் அது போட்டுருங்க. அதில் நிறையா அப்படி போட்டுருங்க, செதுக்கின மாதிரி போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கனாக்கா, இது மேலே வந்து மணி ஆயில், அது எந்த இல்லை ஆலிவ் ஆயில், எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் தடவிக்கலாம். அதை ஜஸ்ட் வந்து இப்படி அப்ளை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு புதினா ட்ரை பவுடரையும் பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதோட பவுடரையும் அது மேலே இப்படி தடவிடுங்க. அதுக்கப்புறம் இது மேலே இப்படி ஏற்றி வச்சுருங்க. இது வந்து பணத்தை வந்து அபரிதமாக ஈர்க்கிற சக்தியை உங்களுக்கு கொண்டு வரும். நல்லா வந்து ஒரு மேக்னெட்டிக் பவர் மாதிரி இருக்கும். அது அட்ராக்ஷன் வரும். நல்லா உங்களுக்கு பணத்தை பணம் வந்து எதுக்குமே ஆழும்பாழுமாக செலவழியாமல் ஒரு நல்ல விதத்தில் செலவழியும். நல்ல சூப்பராக உங்களுக்கு வந்து பணம் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே வரும். உங்களுக்கு பணம் வந்து நல்லா பெருகும். இது செஞ்சு பாருங்கள்.
என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள், இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து தீர்வு இருக்குது, யாரும் பயப்பட வேண்டாம், இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அவங்களுக்கும் சொல்லுங்கள். நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்வோம். இன்னும் வந்து மேலே வந்து உங்களுக்கு டிப்ஸ் வேணும், எல்லாமே வேணும்னாக்கா நீங்கள் என் சேனல்லையே பார்த்துக்கலாம். இன்னும் HERBAL PRODUCTS தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, டயபெட்டிக்கு, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, அதை தவிர வந்து HERBAL இயற்கை ஹேர் டை இருக்குது. எல்லாமே நீங்கள் எது வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது ஆன்மீக பொருள் வேணும்னு வச்சுக்கோங்க. உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்ன, அதை வந்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஆன்மீக பொருள் வாங்கிக்கணும்னு சஜஸ்ட் பண்ணுறேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க.
நூறு சதவீதம் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பிரச்சனையிலேருந்து ஒரு பாசிட்டிவ் மைண்டோட இருந்தீங்கன்னா வர முடியும். பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய இந்த பொருட்களை யூஸ் பண்ணிட்டு வந்துருங்க. நன்றி, வணக்கம்.